வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வர்ற வார பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலுக்கான ப்ரோமோ தான் பார்க்குறோம். ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு வகத்தொகை தெரியாமல் வந்து மாட்டிக்கிறாங்க ராஜி. அவங்க ரொம்பவே கேவலப்படுறதும் இல்லாமல் ஆளாளுக்கு அவங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ராஜிக்கு இதெல்லாம் ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அந்தந்த நேரம் அதை ஒதுக்கி விட்டாலும் அவங்களுக்கு எப்படியாவது இந்த காம்படிஷனில் வின் பண்ணி கதிருக்கு பத்து லட்ச ரூபாய் சம்பாரிச்சு கொடுத்து டிராவல்ஸ் ஆரம்பிக்க வைக்கணுன்ற ஒரே முடிவோட எது நடந்தாலும் அதுலேருந்து எப்படியாவது தப்பிச்சு நம்ம இந்த காம்படிஷனில் வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் நல்லவங்களும் கெட்டவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க. ஸோ நாம் எப்படி இதிலேருந்து வெளியே வந்து சாதிக்கணுன்றதை மட்டும்தான் பார்க்கணும்னு அவங்களே அவங்கள ஊக்கப்படுத்திக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் போய் கேவலப்படுறாங்க. கதிர்கிட்ட சொல்லலாமான்னு நினைக்கிறவங்க வேண்டாம், நாமளே கிளம்பி வந்தோம், நாமளே இந்த ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி மனநிலை முத யார்கிட்ட இருந்தாலும் மாறணும். நாம ஒன்றும் தனி தீவில் வாழலை, நம்ம இந்த உலகத்தில் எல்லாரும் இருக்க சொசைட்டில தான் வாழ்கிறோம். அதுக்காக தான் கடவுள் நம்மளுக்கு இவ்வளோ உறவுகளை கொடுத்துருக்காரு. இதில் எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன்ற ஆணவத்தோட யாரும் ஆடக்கூடாது. ஆனால் ராஜி அந்த பெரிய தப்பை பண்ணிட்டு இப்போ ரொம்பவே முழிக்கிறாங்க. இதெல்லாம் ஒத்து வராது, முத இங்கேருந்து கிளம்பிடலான்னு ராஜி முடிவு பண்ணுறப்போ அதை ஆர்கனைஸ் பண்ணுறவங்க என்ன பாப்பா கிளம்பிடுச்சு போல அப்படின்றவங்க ராஜியை லாக் பண்ணி டான்ஸ் காம்படிஷன் முடியிற வரலும் நீ இங்கே தான் இருக்கணும்னு அவங்க ரூம்குள்ள கொண்டு வந்து தள்ளி கதவை லாக் பண்ணிடுறாங்க. ராஜி வகையா மாட்டிக்கிறாங்க. யாரையும் கான்டாக்ட் பண்ண வழி இல்லாம அவங்க கிட்ட இருக்க மொபைலையும் புடுங்கிடுறாங்க. கதிருக்கு ஏனோ எதுவுமே சரியா படல. அவரு காரை எடுத்துக்கிட்டு நேரா சென்னைக்கே வந்துடுறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமா அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி அந்த ஹோட்டலுக்கு வந்து ராஜியை தேடிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு ரூம்ல இருந்து என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ராஜி கத்துற சத்தம் கேட்டு ராஜி ராஜி கதவை திறன்னு சொல்லிட்டு இருக்க உள்ளர ரெண்டு பேர் அவங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ராஜி கதவை திறக்கிற சுச்சுவேஷன்ல இல்லைன்னு தெரிஞ்சுக்கிற கதிர் கதவை உடைச்சிட்டு உள்ளர வர்றாரு. அப்போதான் ராஜிக்கு உயிரே வருது. கதிர், இவங்கெல்லாம் தப்பானவங்கன்னு தெரியாம நான் வந்து மாட்டிக்கிட்டேன் கதிர், என்னை மன்னிச்சிடுன்னு அவங்க நெஞ்சில விழுந்து அழறாங்க. கதிர் பயங்கர கோவத்தோட அவங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண ட்ரை பண்ணவங்கள வெளுத்து எடுத்துடுறாரு. அப்படி அவங்க அடங்காம அக்ரிமெண்ட்டை காரணம் காட்டி போக விட முடியாதுன்னு சொல்ல, டேய் நான் உங்க கண்ணு முன்னாடி தான் ராஜியை கூட்டிட்டு போக போறேன், உங்களால முடிஞ்சா என்னை தடுத்து பாருங்கடான்னு, வா தைரியமா என்னோட கையை பிடிச்சிட்டு வான்னு அவர் கையை நீட்ட ராஜி கதிரோட கையை பிடிச்சிக்கிட்டு நிமிர்வா தைரியமா நடந்து வர்றாங்க. ஏண்டா இவளை கல்யாணம் பண்ணோன்னு நினைச்சுதானே எனக்கு இதெல்லாம் செய்யற அப்படின்னு ராஜி கேட்க, உன்னை எனக்கு பிடிக்கும், அதனாலதான் உனக்காக நான் இது எல்லாத்தையுமே செய்யறேன் அப்படின்னு கதிர் முதல் தடவை அவரோட மனசை திறந்து சொல்ல ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இத்தனை நாள் அவங்க அனுபவிச்ச வலி வேதனை எல்லாம் அவங்க மனசை விட்டு பறந்துட முகம் முழுக்க சந்தோஷத்தோடையும் காதலோடையும் கதிரை பாக்குறாங்க ராஜி. அடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்றத வர்ற வார சீரியல்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.